பிடிப்பதில் பிழை இருக்கிறது. நீ சரியாகவே கட்டிப்பிடிக்கவில்லை போங்கள்.
இவனே கூட்டிட்டு போ டெய்லி நாடகத்துக்கு.
உனக்கு டேய் உனக்கு என்ன வேணும்? அவ உடம்பு முறகட்ட முண்டை.
தங்கச்சி
சிரிச்சுக்க.
தங்கச்சியை ஊரு பைய கட்டி பிடிக்கும் போது உட்காந்துக்கிட்டு எப்படி சம்சா பண்ணிடுறேன் பத்தியாவே.
உன் கூட சேர்ந்து தான் கட்டி வச்சோம். அறிவு சூடு சோறு அவனை வெக்க இருக்கா நீ ஆம்பளையா நீ?
உன் தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா?
ஆ
உன் கண்ணு அழகுக்கு தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா? ராங்கு பண்ண கூடாது ராஜஸ்தான தாரே, புக்கு பண்ண கூடாது புகார தாரே.
அப்படியா?
உன் கட்டுலட்டு உடம்புக்கு காஷ்மீர் உனக்கு தான். தங்க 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 அப்படி கத்தரிக்கா உங்களுக்கு அப்படி கை.
ஏய் ஏய் இங்க பாரு, நீ எங்க ஆரம்பிச்சு எங்க போய் முடிக்கிற நீ?
பாட்டை மாத்தி பாட்டை மாத்தி விட்டவே இந்த பூசணி மண்டை.
ஓ அப்போ உன்னை பாட்டி உரிக்க பாரு காணு.
ஒரு தேவதை வந்து விட்ட
என் ராதாவை தேடியே டடடடடை.
ஏன் ஏன் வாய் இப்படி போகுது? கையில வாசினா வாயில வாசிக்கிறான் பாரு.
டடடடடை.
கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி புருஷே முகந்தான்.
அப்ப தான் பாக்குறீல.
கண்ணே நீ தூங்கையில சின்ன கொசுவத்திய பொருதி வப்பே.
சுச்சோ
மழை வேஞ்சா தாண்டி கால முளைக்கும், உன்னை நினைச்சாலே மசுறு முளைக்குமே.
நெருப்பு வச்சு கொளுத்திக்க முளைச்சா
பாதை மேல பூத்தி இருப்பேன், கையில் ரேக தேயே அடிச்சு வைப்பேன்.
தம்பி.
ரோசாப்பு சின்ன உப் சோப்பு, லக் சோப்பு, சும்மா அம்மா சோப்பு, சாதா சோப்பு வேணாங்க, உன்னை தூக்கி போறேன் சரிதாங்க.
ஏய் பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கன்னு கேக்குறாங்க. ஏங்க போட்டு அமுக்குவாங்க. எங்க தூக்கி போறீங்க என்னைய?
டேய் முட்டு முட்டை மழை பெஞ்சுலாம் கொசுவத்தி நினைச்சு போயிருப்புடா.
நான் கொசுவத்தி போறதுன்னு வீட்டுக்குள்ளோட அன்ற கொண்ட முண்டை எப்படி காலி பண்ண மத்தியா?
யாப்பா நான் கேட்குறேன், எனக்கு கொசு ஊற்றி கொடுத்துறதுக்கு நீ தூக்கிட்டு போறக்குமா வந்துடுவாங்க வந்து.
ஏய் என்ன என்னாச்சு என்னாச்சுடி?
ஆ என்ன ஒன்றும் மூடியம்மா வாயம்மா நீ ஒரு பொம்பளை பிள்ளை ஆடுதே பார்த்து ஓரம் ஒதுங்கி போகாமல் கட்டி பிடிக்கிறிய நீ ஆம்பளையா நீ? சோதத்துக்கு பிடிக்கிறியா?
நல்ல சொத்து பண்ணிச்சு.
அது அங்கே இருக்காது.
உன் வாயை பார்க்கும்போது கதவாளி மண்டை மாதிரி இருக்கா, போடி அங்கிட்டு பழகிட்டு.
என் வாயை பார்க்கும்போது என்ன இருக்கு உனக்கு? உன்னைய பார்க்கும்போது என்ன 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 ஏற்ற நினச்சிக்க
ஏய் ஏய் ரெவடி முண்டை.
பப்புனு முகம் மசுற பாரு.
பொம்பளை அடித்தா அது வரலாறு தகராறு.
ஏன் ஆம்பளை அடிச்சா வாயை பாட்டு தகராறு.
அதே மாதிரி அவனை தூக்க சொல்லு. நோ அண்ட்ராய்டு ஒல்லி நிறைஞ்ச மேனி குஞ்சானை.
அவர் மட்டும் தானே நீங்கள் ஃபேமிலியே அப்படி தானா?
என்ன சேர சத்யபிரியா?
சொல்லுங்க ராதாகிருஷ்ணன்.
ஏனே சட்டையை பிடிக்கிறவளுக்கு வந்துட்டேன்.
நீங்க எதுக்கு வந்து என்னை கட்டி பிடிச்சிங்க?
ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்குனீன்னா பிடிக்க முடியாது.
இறக்கணும் எல்லாத்தையும் முடிப்பேன் நான். ஏன் இல்லையா?
நீ பிடிப்பேன்னு நினச்சி தான் நெய் டால்டா விளக்கெண்ணெய் எல்லாத்தையும் போட்டு அப்ளை பண்ணியிருக்கேன்.
ஆ ஓ பிடிக்கணும்னா நெருப்பு வச்சு கொளுத்துவேன்.
நெருப்பழிச்சு கொளுத்துனா உன் மேலே விழுவேன், சேர்ந்து உன் கம்பு கூட்டு மதெல்லாம் எரிஞ்சு போகும்.
நீ ஏன் வருத்தப்படுற? எரிஞ்சாச்சிட்டு போகுது.
மரியாதை you respect take respect.
ஏ பேச்ச நிப்பாட்டி நீ மரியாதை கூட மரியாதை வாங்கிக்க முடியல.
பேச்சை நிப்பாட்டணும்.
பேச்ச நிப்பாட்டுண்டானே உன் ஜௌரியமா அது?
ஆமாம், பெரிய பட்டி மட்டும் சாலையும் பாப்பையா பேச்சை நிறுத்தி போடுவா.
நீங்க பேசி பொழந்து முடியும் அப்படியே.
பொம்பளை என்ன செய்வான்?
ஒரு ஆம்பளை என்ன செய்வீங்க?
எல்லாம் செய்வான்.
நான் எல்லாம் செய்வேன்.
உன்னை தூக்கி வச்சு பல ஆங்கில செய்வான்.
உன்னை தூக்கி வச்சு நான் பலாக்கள் நான் செய்வேன். செய்யட்டா?
அப்படியா? படம் பாப்பியா?
நீ செய்யும் போது நான் வேடிக்கை வைப்பேனா?
சரியா பாப்பியா?
யோ என்ன சொல்ற நீ?
மிஸ்டர் மணிகண்டன்
நீ சொல்ற செய்யும் முறை இல்லையா அது?
அண்ணே
இந்த செய்முறை வேற.
தங்கச்சிய ஏய் பேச விட்டு பேசுறீ பிறக்க
பேசுற வேப்பல
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
தங்கச்சியை அற்புதமாக வளர்த்துருக்கீங்க.
ஆமாண்ணே, இந்த செய்யறேன் செய்யறேங்கிற அப்படின்னா என்னண்ணே?
மேலே செய்வாளாம் அவ.
இங்க பாரு,
ஒரு செய்வன்னு உனக்கு செய்வேன். அப்படியே ஆப்பாயிட்டேன் பாரு அவன். என்ன செய்வ?
என்ன செய்வீங்க நீங்க?
பெண்களுக்கு மரியாதை கொடுத்து இங்கே உட்காந்துருக்க ஒவ்வொரு நீதிமானனுக்கு நேரம் நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்கும்.
நீங்க கொடுத்த மரியாதை இல்லையா?
அந்த நீர்க்கசிவு என்ன வச்சு வரணும்? பங்ஸ் அந்த லாங்ஸ் லாக்.
என்னவோ உன்னைய பார்த்தா எனக்கு எரியுது எல்லாம்.
உனக்கு எரிஞ்சுன்னா கிச்கார்டு கிருமி தடவு
சும்மா தானே கொஞ்சம் தடவி விடு.
கிச்சு காட்டுக்கு
தடை விட முடியாது. ஓம் புருஷன் ஓம் புருஷன் சந்தேகப்படுவாண்டி கீர்கோழி மண்டை.
ஏன் வேற என்ன வேலை உனக்கு? ஏன் ஆ என்ன
அப்ப நீ என்னதை சாதிச்சிருவ? சாதனை சாதனை என்று சொன்னால் சோதனை சோதனை ஆகிவிடும்.
பெண்?
இந்த உல உன்னை இந்த சீன்ல வர சொல்லி இல்லை மிஸ்டர் பூனா மண்டை.
ஏயா இந்த மட்டும் எங்கே கொண்டு வந்த?
முந்நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு அப்பப்போ ஓடியாருவேன்.
டயர் ஊட்டின்னு இருக்கு.
Hi bro, how are you? How are you?
Thank you.
How are you?
யாரா வர சொல்லணும்னா நீ யார்? நீ வர சொல்லி நான் வரணுமா?
என்னடா
என்னடா என்ன
மாமா கோவப்படாதீங்க மாமா, மருதமணி மாமா.
அரஞ்சு.
குடு. ஏ நான் ஒரு ஆள் இங்க நிக்கிறையா.
ஒரு உளுந்த வடைக்காக நம்ம சட்டி எது பண்ணிட்டியாடா?
என்ன வர வர வீங்கிருச்சு.
அது சினையா இருக்கு.
எத்தனை சன இது?
இது மலங்காட்டு குரங்கு ஒரு ஊசியை போட்டு பார்த்தேன், அது வயிறு இதாயிடுச்சு.
ஆத்தாடி
Hi bro, how are you?
Hi, how are you?
அவ என்னை சொல்கிறா ப்ரோ, லைன் பண்ண மாட்டான்.
என்ன சொன்னா? நான் லைன் பண்ணிக்கிறேன்.
சாரி, டான்ஸ் பார்த்தே அமர்த்திட்டாங்க. லைன் பண்ணா என்ன பண்ண? அதில் ரெண்டு பேரும் நோட்டீஸ் அடிக்கிறவங்களாடா?
அண்ணே வாடா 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 கம் கம் கம்.
ஆமாம், இந்தியா ஜெயிச்சிருச்சு, இவங்க ரெண்டு பேரும் வேர்ல்டு கப் நடத்துறவங்க.
கப்பு வாங்கியிருக்கா வரணும்ல.
ஓங்கப்ப நெளிச்சு போடுவாங்க, பார்த்து நில்லு.
என் கப்பு பாதுகாப்பா இருக்கும். ஜாமனை முத மூடு. இது என்ன அது இடையில மழை குரங்கு மாதிரி
ஆ மிஸ் மலை குரங்குன்னு போயிடாத,
மழை குரங்குல்ல இது.
என்ன
மூடிரு முழுங்கிரு, அவ்வளோதான். அது டைலாக் அவ்வளோதான் பேசும்.
வர்றவங்களே பிடிச்சி வர்றதா?
டேய் இன்னொருத்தன் பொண்டாட்டி நான் கெஞ்சி கெதறி நாடகத்தை கூட்டு வந்திருக்கேன், அதை போட்டு அப்படியே தாயிலே அப்படியே ஊறுகா மட்டை போடுறையே கெட்ட வயவன். சத்யபிரியா ஏன்ட்டு அமட்டினியே என் வங்கோரங்கிட்ட பேசி உண்மையிலே சில குரங்கு மாதிரி தாண்டா இருக்கியா. அது மூஞ்சிய பாருங்கய்யா. ஐயா காட்டினே. ஆ இதை செல்ஃபி எடுத்து பொம்பளையெல்லாம் வச்சுக்கோங்க தான். உங்களுக்கு தலை பிரசவமே ஆம்பளை பிள்ளை வரக்கும். ஏன்னா இது வந்து மலங்காட்டு சாதக குரங்கு.
அதுவும் இதே மாதிரி.
இப்போ வர ராமா மோந்து வர்றா ராமா,
எதை
ஏய் நோந்தாங்க நாய் அந்தாலு நோந்தாவ சொல்ற
எதை மோந்துவாங்க?
சும்மா மோந்து வர்றேன்.
அதே எதாடா மோந்துவாங்க?
சொல்லு.
மண்டைய மோந்துவாக்கவா?
உன் தொண்டையை மூடிய மூடிய வாய. ஒரு ரெண்டு பேரும் தொண்டை கிளிய போது எனக்கு
அண்ணே நீ மூணு லைட்டு போட்ட குரங்கு கண்ணு உள்ள ஓதுவார் இருந்தா அப்படியே சுண்டிருச்சு. பெரியப்பா பெரிய
கூசி மலை இருக்கு.
என்கிட்ட தானே இவ்வளவு பேச்சு பேசுற. இன்ன வரைக்கும் சாக முடியா கேட்டல ஒரு பொம்பளை. அங்க ஒண்ணும் செய்ய முடியாது. என்ன நொறியப்ப குரங்குண்டுவா. உம் போடா போடா.
ஒரு ஆம்பளை அவருக்கு ரோசா வருது, உனக்கு வரல வரேன்.
ஏன் கத்துச்சுன்னா குரங்கு விட்ட ஓடுற டைம் அது. அதனால
போட்டு அள்ளி கொண்டு போடு.
நான் விட்ட வர்றது இவன் திங்கிறது.
ஒன்னே எட்டு தாண்டி அந்த பிறை திணி பாயிட்டெலாம் பேச்சு வாங்குறேன்.
யாரு
ஒழுங்கா இருக்கே தல் தோசையை புரட்டி போட்டு பாத்தியா?
மாமா என்னன்னு கவனிங்க.
ஏன்னா கருவாட்டு வாடகைக்கு எப்படி வரையான் பாரு.
உனக்கு அவர் தேவலாமையா?
ஏ போடி பறக்கி திணி முட்டை.
ஏ போடா டேய், என்ன போய்க்கிறீங்கடா?
ஏ அரைஞ்சூரியன் பல்ல கட்டி.
இழுத்து நடிச்சு முடியா அப்புறம் அதுக்கு
அவர் பெரிய அஜித்குமார் அவளுக்கு கம்பெனி கொடுக்குற.
உனக்கு அந்த தேவலான்றியானு.
ஏன்னா இவங்கள மாதிரி ஆளுங்க தான் சந்தேகமே வராது. ஏன்னா அப்புறாடியா மூஞ்சி வச்சுக்கிருவாங்க. உன்னை என்ன பண்ணாலும் உன் புருஷன் வந்தாலும் தான் உன் புருஷன் உங்க புடியா சத்தியப்பிரியா அவனுக்கு இப்படி சோத்தை போட்டு கொடுப்பா. ஆனால் உள்ள ஓன் சோத்தையே தின்றுருப்பேன்.
முழிக்கிற மொழியை பாரு, ராஜாக்களை திருட்டு மொழி.
உங்கள் பேர் என்ன பேபி?
என் பேர் குஞ்சுமணி.
ஐயோ என்ன மணி?
உங்கள் அப்பா வேறு,
எங்க அப்பா ஒரு நெஞ்சுமணி,
உன் தம்பி வேறு.
பஞ்சுமணி.
இந்த குடும்பத்துக்கு ஆதார் அட்டை தரவே மாட்டாங்க.
ஏன்
பூராமே மணி மணின்டா
மணிக்கெல்லாம் தர மாட்டாங்களா?
நீ என்னை
மணிதான் இருக்காங்க.
குஞ்சுக்கு குஞ்சுன்னு கூப்பிடுறேன் மாமா.
கூப்பிடுறதா இருந்தால் மணியை எடுத்து விட்டு குஞ்சு குஞ்சு என்று கூப்பிட்டால் குபுக்குண்டு வந்துருவேன்.
ஆனால் அந்த லேடிக்கு இந்த பாடி கலைச்சி விட்டானே. ஆனால் நான் பணங்கலங்கே கொடுக்க முடியல, நீ பலாப்பழத்தையே ஆட்டிட்டியாடா. Good bye good bye.
உனக்கு இந்த விஷயத்தை திறமை பத்தாதியா?
ஐயோ
வாய் பச்சுதான்
அந்த பிள்ளை என்னைய ஒரு ஆளான்றுச்சு. மற்ற பொம்பளை வந்தால் நான் கட்டி பிடிப்பேன். சாப்பிடு.
நீ அப்படித்தான் சொல்லுவ, சாப்பிடுன்னு சொல்லுவ. அப்புறம் எங்க அம்மா காட்டு காட்டுக்குள்ள வச்சு கும்மாங்குத்து குத்துவோடா. நீ கட்டி பிடிச்சா போடா. நான் வேணாம்.
இன்னைக்கு செய்ய மாட்டேனே.
ஆ
இன்னைக்கு உனக்கா சம்பளம் எப்பயுமே முந்நூற்றி எழுபது ரூபா தருவேன்.
சரி,
இன்னைக்கு முந்நூற்றி தொண்ணூறு.
நாற்பது ரூபா கூடவா சம்பளத்தை கொடுத்து உன்னை கட்டி பிடிக்க சொல்றேன்.
சம்பிரதாயம் கொடுத்து ஆ
என்னைய பிடிச்சி கரகம் விளையிருச்சு அரியனாச்சி அம்மா.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. எந்த சுகம் மிக அதிகம் கண்டுபிடித்தேன் கண்டுபிடித்தேன்.
சாப்பிடு சாப்பிடு. தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் சாப்பிடு.
ஆ, ஆ,
ஓகே ஓகே.
போதும் போதும் போதும், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான், போதும். என்னை முண்டமாக்கிட்டு என்னைக்கு நீ செருப்படி வாங்க போற.
கொடுத்துருவீங்கல்ல? முந்நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்துருவீங்கல்ல? பத்து ரூபா சேர்த்து கொடுங்க.
ஆனால் உன்னைய மாதிரி ஒரு பொம்பளை உலகத்தில் இல்லை.
ஏன்
நாளைக்கு ஏதாவது அவனை இட்டு கரு தங்குச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது.
தங்காது, சாமானே இல்லை தங்குதுங்க.
நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன்.
அச்சோ அப்படி சொல்லாதீங்க செல்லம்.
ஏய் அமைச்சு விட்டியாடா?
எங்கே போனாலும் என் பின்னாலே வரணும்.
ஓ பின்னாடியே வருவேன்.
உள்ள ஏய் உள்ளே இருக்கும்போது முறுக்கு ரசுக்கு வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டியா? பரவாயில்ல.
ஒரு டீ கூட வாங்கிட மாட்டேன் இருந்தாரு.
மானாமதுரையில இருந்து அல்வா வாங்கிட்டு வந்தேன்.
அழுவா தர்றீங்களா எனக்கு?
சிவி சினக்கெடுத்து
சிவி சினுக்கடுத்து.
பாடு பாடு பா பாடு. சூப்பர் சிங்கர் அடுத்த வருஷம் நீ தான் டைட்டில் வின்னர்.
நான் சூப்பர் சிங்கருக்கு, நீ சூப்பர் சிங்கருக்கு போ.
ட்ரை பண்றேன்.
சிங்கார பொட்டமிட்டு
சிங்கார பட்டு வச்சு பாடுவேன்.
சூப்பர். என் கண்ணா சிக்கியா
ஊசிலா சேர்ந்துருக்கியா?
அடங்கார தோரணையில்
அடங்காத தோரணையில்
குட்டினியான பறையா வரும்போது
ஆமா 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 ஆமா.
அப்படி பாடு.
அப்படி போடு.
சித்தப்பு
ஒல்லியா இருந்த உள்ள ஓரமா தான் போன உள்ள
ஒல்லியா இருந்த புள்ள ஓரமா தான் போனா புள்ள.
ரெண்டு பேரும் கரெக்ட் பண்ண உள்ள அரடியா தான் போவா மடி மானாமதுரைக்குள்ளே.
தரணானே தன்னானே தரணானே தன்னானே.
நான் தான் ஃபர்ஸ்ட் அந்த புள்ளையோட ஆடணும், நீ செகண்ட் ப்ரோ.
தினமும் நீ தானே ஃபர்ஸ்ட் போற, என்னைக்காவது என்னை முத விடுறியாடா? நீ போன பின்னாடி கொச கொசன்னு போயிருது.
அவன் பலாப்பழம் தின்றதை சொல்கிறான். உள்ளதானே ப்ரோ, இங்கே தானே உட்காந்துருப்பீங்க. டெத்து இந்த கொலை
ஓரமா ஆடும் புள்ள ஒரு சாச்சா மருதமணி
ஓடமாடு புள்ள ஒரு சாச்சா மருதமணி. ஏய் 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 ஏய்.
கிரண்டர் சுத்துது, நான் கூட குழவி சுத்தும் கிரண்டர் சுத்துது, குழவி அது வாட்டிட்டு
அது சுத்த முடியலங்க, அதை நானே சுத்துறேன்.
மொட்டை கொண்டு பல்ல.
என்ன
நாடகத்தை கெடுத்தே விட்டேன் கண்டாலுமே. தவர் தவர்
மொச்சம் கோட்டை பல்லழகி
எப்படி எப்படி அந்த அந்த பாலி லிரிக்ஸ் வேணும்.
Okay okay okay.
ஏன்னா விஜய் டிவிலையும் இந்த ஜீ தமிழ் நல்லா பாடுறவங்கள சர்ச்சரிச்சு படுத்தி அங்கே கெடுப்பாங்க.
ஒடிச்சு ஒடிச்சு.
நல்லா பாடுறீங்க, அந்த தம்மு வேணும். க க க அது
யோ
கா கா கா.
முத்து முத்து சொல்லழகி
சோத்தையும் போட்டு வண்டியில ஊட்டி வந்து வாயில விடுறான் பாப்போம். இந்த நேரம்
விரலை விட்டு சரி, இந்த இந்த விரலை இங்கே கோழிப்பீல தடவி இருக்க. அதீன்னு கொலை பார்த்துட்டானே.
அண்ணே கோழிப்பி இனிக்குதா புளிக்குதானே?
நீ கொஞ்சம் இங்கே வாடா, முட்டை மண்டை இங்கே வாடா.
முத்து முத்து சொல்லழகி
சொல்லே மாட்டேன்.
முதல்ல விரல விட்டா இப்ப வேற எதுவும் முடியாதுன்னு நினைக்கிற.
மொத்தத்துல அந்த ஆளு தான் விட போறா இருப்ப.
சீமையின பேரழகி
சிமையில பேரழகி
இவ செஞ்சு வச்ச உடலழகி
இவ செஞ்சு வச்ச உடலழகி
லாலாங்கிற லூனா உன நம்புவதெல்லாம் வீணா.
அலாங்கிற நூனா நீ வீணா.
இந்த ஒரு ரூபா சில்லற காசு கிடக்கு. உடப்பச்சக்காரன் முண்டை, உன பத்தியும் தெரியாது, கம்பெனி கொடுக்குறேன்.
உனக்கு எங்க எரியுது?
இவன் ஒரு ஒரு அன்னைக்கு தன்னைக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு முத்த முத்தந்தா.
ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா.
என்னடா செய்ற? என்ன செய்ற? எப்படி
ஐயையோ போச்சு.
மாலை ஆட்டுற?
நிப்பாட்டிட்டேன் ப்ரோ, நிப்பாட்டிட்டேன் கையை.
அவரும் நுப்பாட்டிட்டாரு.
இனிமே இந்த ஆட்டம் ஆடக்கூடாது.
நீங்க கொஞ்சம் உளுந்தாட்டுங்க, நான் வரேன்.
கரெக்டான இடத்துல இறுக்கி பிடிச்சிட்டீங்களே.
மாங்குயிலே பூங்குயிலே
ஏதி ஒண்ணு கேளு.
உன்னை மாலையிட தேடி வரும் நான்,
முத்து முத்து கண்ணால நான்
நான் சுத்தி வந்தேன் பின்னால.
மாங்குயிலே பூங்குயிலே.
தேதி ஒன்னே கே.
ஹலோ ஹலோ ஹலோ, என்னமா தட்டுப்படுதடா பின்னாடி?
ஏன் நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும், மருதமணி நல்லா இருக்கும், ஆத்தா நல்லா இருக்கும், ஏன் நல்லா இருக்கும், ஏன் நல்லா இருக்கும்.
போடு. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஹே ஹே ஹே.
உக்காந்து ஆடு ஆடு.
எதுக்கு காலு
வயிறு இடிக்குமா?
ஏ இரு, அப்போ அந்த பொல்லையை மட்டும் வேமாமா போய் ஒத்த ஓட்டு நாய் தவண மாதிரி தவிர
எனக்கு நின்றுக்கிட்டே
வேணாம் ப்ரோ, செய்யுங்க.
அது தட்டிக்கிறோம்.
அவர் பிரியப்படுறாரு, நீ இடைஞ்சலா இருக்கே.
தட்டுனாலும் பரவாயில்ல, கரு கலைஞ்சாலும் பரவாயில்ல, ஆடுங்க.
ஏ நல்லா இருக்கு
போடு. நல்லா இருக்கு. ஹே ஹே நல்லா இருக்கு.
என்ன ஆச்சு?
அதுக்கு மேல மொழி கடுக்குதுடா.
ஒரு உத்தகம்
காலை நல்லா இழுச்சு வச்சு அப்படியே லங்த் அந்த ஸ்ட்ராங் அந்த பொசிஷன் அந்த லாக் அவ்வளோ பண்ணுங்க.
சொல்லு தரியா?
சைடா மட்டும் சைடோ பெரியப்பா
பெரியப்பா.
அதை சொல்லிட்டா தாயில உசுரே கிடையுமே. பெரியப்பா
எதுக்கு கருக்குது?
மரியா சித்தவன் பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன். எங்க அப்பா பேர் மருதமணி.
நல்லா இருக்கும்.
போடு. நல்லா இருக்கும். ஹே ஹே.
என்ன அது?
இப்பதான் செய்ய
அதை என்னப்பா
இப்பதான் செய்ய
உக்காந்து எந்திரிக்க முடியலையா? தூக்குயா?
என்னாச்சுண்ணே?
இப்பதான் செய்ய போனா நீ ஏன்டா கெடுக்கிற?
இவ்வளோ நேரம் பெயிண்ட் அடிச்சியா? அங்கேதான் உட்காரும் போது டர்ன்னு சத்தம் கேட்டுச்சே. போடா போடா.
சிங்கினா சிங்கடியா வஞ்சிய வளைஞ்சு கும்மியாடியா.
வாய் பழக்காத பண்ணி பீதிட்ட மாதிரியே இருக்குடா.
இது பல்ல பாருங்களேன், கண்டங்கருவ பாம்புக்கு இருந்தது மாதிரி. போ போ.
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. ஆறு ஆறு ஆறு.
போடு. சிரிச்சா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைச்சே மனசு கும்மி அடி.
ஏய் வராதுன்னு சொல்றேன், நான் வராம தெரியாம படிச்சு தெரியாம படிச்சு
சரி தெரியாம நீ அங்கே சரி சரி சரி
கூட்டி அந்த பாருங்க, அவன் மங்கு மங்குன்னு குத்துறாரு,
நான் கூப்பிட்டு வந்து நான் அந்த பிள்ளைய தொட்டுன்றக்கான்னு நீ மனசுல என்னத்தை நினைச்சு
சரி சரி
அழுகுறாரு. என்ன
கண்ணு வாழைக்கு எதிரா மண்ணு நெரு நெருன்னு விழுந்துருச்சு.
சரி சரி
அம்மா தாயே,
சொல்லுங்க?
உச்சி எடுக்கிறேன்
உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தர்றீங்க.
சரிங்க.
கண்ணு முழிக்கவே முடியாது.
அதுக்கு என்ன பண்ண?
அண்ணே. அந்த குரக்கண்ணு விழுந்துருச்சா?
இல்ல தண்ணி ஊத்தி பார்த்தே வரமாட்டேன்னுது, எண்ணெய் ஊத்தி பார்த்தே வரமாட்டேன்னுது.
வேற என்ன ஊத்தா? வேற
அமிர்த பால் இருக்குமா?
பினாயில வாங்கி ஊத்தவா?
இந்த மாடு வத்து மாடான்.
ஏ நீ வந்து பத்து மாடு மாதிரி இருக்கா?
சரி ஒரு ஈத்து ஈண்ட மாடு புழிஞ்சு.
ஏறா மாடு.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
பேர் வந்த எங்க யாரும் ஊருக்குள்ள என்ன கேட்டு பாரு, தென்னாகத்து நாட்டுக்குள்ள நாட்டுக்குள்ள ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஒரு
சண்டைக்கு வந்த கிளி, சண்டைக்கு வந்த கிளி,
சால சொல்லி பேசுதடி முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா முத்தம்மா முத்த
குத்தாலத்து மானே கொத்து பூவாயிடும் தேனே, குத்தாலத்து மானே கொத்து.
பூவாயிடும் தேனே சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி.
எனக்கு தெரியுமில நீ எப்படி எத்துவேன்னு.
தயாரா இருந்துச்சியா?
ஆமாம் ப்ரோ.
நல்ல வேலை.
பழிக்கு பழி வாங்குறாராம்.
அந்த பிள்ளையை நான் இப்போ ஒரு மனதாக கசமசா பண்ண போகிறேன்.
கசம் சார் என்னங்க?
கசாம சீரகம் சோம்பு வாங்கிட்டு வரவா?
எனக்கு
என் போட்டு அரைக்கவா?
நாங்கள் ரெண்டும் அந்நிய ஒன்றியமாக இருக்கும் போகிறோம். நீ பெட்மாஸ் லைட்டு மாதிரி இரு.
அண்ணியோட இருக்க போறாராம்ல, அண்ணியோட.
அந்த பிள்ளையை நான் லைன் பண்ண போகிறேனே.
கரண்ட் எடுத்து தெரிய விடுங்கப்பா, லைன் போட போறான்.
உனக்கு புரியலடா.
புரிய புரியுற மாதிரி சொல்லுடா.
புரியுற மாதிரி சொல்லுங்க.
அந்த பிள்ளைய கிஸ் கிஸ் கிஸ்
கிஸ்மிஸ் பழம் வேணுமா?
நான் பேக்கில் வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வர்றேன். இந்த இருக்குல்ல,
இந்தா வந்துருச்சு பாருங்க.
இது எல்லாம் அது கடுசு எல்லாம் தாங்கா. இங்கே வா.
ரங்காசு போட போறோம்னு.
அப்படின்னா என்னங்க டொங்காசி
ஓப்பன் the teeth. வாய மூடு.
கூப்பிட்றாரு போவோமா?
இவரதே மாமாவா?
போயிட்டு வா, சும்மா பயம் இல்லாம போ.
ஏன்
That is my டொங்காஸ்.
போனோன்னு சேவல் மாதிரி ஏறணும்னு இறங்கிருவேன்.
ஐயோ அப்பா அது எனக்கு வேண்டாம்.
ஆமாம், நான் ஏறணுன்னு இறங்குவேன். வேறு அங்கனே கட்டில் போட்டு எட்டு வருஷம் படுப்பார். நரம்பு தலைச்சி முண்டைக்கு நீரே கசியுதுன்னு உசுரோடு இருக்கேன்.
போயிட்டு பத்திரமாவா.
சரிங்க மாமா,
ஆ ஏன் அலசி சுடு தண்ணி ஊற்றி அலசி விடுப்பா. ஓ அது என்ன வாங்கோலியா? இங்கே வாமா.
நீங்கள் இங்கே இருங்க மாமா, எங்கேயும் போயிடாதீங்க, எனக்கு பயந்து வருது.
நான் ஏன் இருப்பேன், எங்கேயுமே போக மாட்டேன். நீ தெம்பா போயிட்டு வா.
அதியா உன்னை சொல்லிக்கிட்டே கையில் அப்படியே ரெட்டை திராட்சை பண்ணி பாரு.
ஆ எனக்கு ஏதாவது சந்தேகம்னா கூப்பிடுவேன்.
அப்பயே கூப்பிட்டுரு, நான் உள்ள ஓடி வந்துடுறேன்.
ஆ என்ன சரி சரி சரி. நீங்கள்
இவன் முளைய விட மாட்டேன்.
ஆமாம்
நீங்கள் செஞ்சு காட்டுவீங்கல்ல சந்தேகம்னா?
நான் முளை நான் இவன் முளைய விட மாட்டேன், நான் முளைய பார்த்துடுறேன்.
நுழைய
ஆமாம், அவர் ஓடியாந்து அப்படியே பேத்து விட்டார் பெரிய டோல்.
மாமாவுக்கு மொட்டை நாக்குங்க.
வாங்க உங்கள் மாமா செருப்புட்ட உள்ளே அடிக்கிறேன். அதனால
மாமா பண்றாங்க
நீ
இந்த பீரோல் சாவி உடைக்கிறேன் பாரு.
சாமி இப்பதான் வர்றேன்
சாமி வரல, அவனால அந்த
ஆச்சி அல்லே அல்லே.
காம உணர்வை கட் பண்ண முடியல.
நீ ஏன்டா திணற?
நேரம் பெட்டியை லேசாக எம்பி இருப்பேன். மாதிரி என்ன வந்துட்டேன் எனக்கு பாரு. நம்ம காதலில் என்னென்னமோ பண்ணுவாங்க, நீ கவலைப்படாத. இந்த பத்தியா குளிர் காய்ச்சல்ல சீக்கு வந்து மாத்திரை ஓடாத மாதிரி கணப்பேன்.
மாமா.
நீ எதையும் கண்டுக்கிறாத என் தங்கமே. ஆ கண்ணே
நீ ஏன்டா திணற?
பாருங்க மாமா,
நீ ஏன் திணற? அதுக்குள்ள ஏன் திணற? இப்ப என்ன அவனுக்கு என்னாச்சு? திணறாம கட்டி புடுறா.
இவர் கட்டி பிடிக்கவே தெரியல மாமா.
அவன் கட்டி பிடிக்கவே திணறா, அப்புறம் மற்ற வேலையெல்லாம் எப்ப செய்வேன்?
இருங்க போகிற பற்றியா பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கேன்.
ஒண்ணு ஆமா பிள்ளையார் சொல்லி ஓட்டார்.
இவர் எப்ப ஆரையும் பாரு பாரும்மா.
அதான் அவசரப்படாத அவசரப்படாத. நீ ஏன்ட்ட அவசரப்பட்ட மாதிரி அவன்கிட்ட அவசரப்படாத.
சொல்லி கொடுங்க நீங்க
ஏன் மா மாமாவுக்கு சாம்பிராணி ஓட்டுது எது பண்ணியா?
புகை கொடுத்துருக்கீங்க.
சரி சரி, அது பெருச்சாலி அப்படித்தான் இருக்கும். கண்ணே,
சொல்லுங்க,
நம்ம கல்யாணத்தில் ஆட்டுக்கறி போடுமா பிராய்லர் போடுவோமா?
இல்லடா பன்னிக்கறி போடுறா, எடுத்து இழுத்துக்கிட்டு இருக்கே நீ சவ்வ. ஏதோ எப்படா பேப்பர் இப்ப என்ன லிஸ்டாடா போடுற?
கறி போடுறதுக்கா கல்யாணம் பண்றான்?
கறி போடுறதுக்காடா? டேய் கறி போடுறதுக்கா பொண்ணை பக்கத்துல அனுப்புறா?
இந்த ஆளு எங்க எண்ணெய் வச்சுட்டு கறி போடுறான். நம்மள போடுறது எதுன்னு தெரியல.
அடக்கணும் வந்தமா வேலையை முடிச்சமான்னு போய்கிட்டு இருக்கணும்.
அடுத்த அடுத்த கிராக்கி நிற்கிதா ப்ரோ?
இப்படி பண்ணா எப்படி ஆமா?
சரி போ போ போ.
இவங்க உண்மையிலே மாமா ஆயிட்டானே இன்னைக்கு. வாடா உன் கைக்கு இது மாட்டி விடவா?
எது
கைக்கு மாட்டாத, இதுக்கு மாட்டிக்கடா. கைக்கு மாட்டுற, கைக்கு என்ன மாட்டி விடுற? வளையல் மாட்டுறியா? அது கல்யாணத்துக்கு மூணா நாளுக்கு முதல்ல வளையல் போட்டுப்பாங்களா, அப்புறம் இது மாட்டுற? இது என்னடா?
சரி எப்ப மாட்டி பாருங்க மாமா, காதல் பண்ணவே தெரியல.
போடா. ஆமா இவனோட
மாமான்னு கூப்பிடுறாரு.
அதுக்குதான் இவனோட வர்றதில்ல.
நம்ம போயிடுவோம் மாமா கிளம்பி.
எரிச்சு ஏன்னா கொஞ்ச நேரம் இது இருந்துக்க.
சரி காசு தர மாட்டாரா?
காசு வாங்கி
சரிங்க மாமா, நீங்க சொன்னா சரி.
அழகான
சென்சாரில் கட் பண்ணிடுவேன்.
கையை ஒடிக்கணும்.
லைட் ஆஃப் பண்ணுங்கப்பா. ஏ லைட் வெளிச்சம் பண்ண மாட்டியா? லைட் ஆஃப் பண்ணுங்க.
என்ன உண்மையிலேயே ஃபஸ்ட் நைட்டு நினச்சி தான் பண்ணுறியா?
அப்புறம் இப்ப என்ன பண்ண போற?
இந்த கிளம்பிட்டான் பாரு.
போயிட்டு போறா.
நிறையா பேர்த்துக்கு நேரம் ஒன் சைடு இதாக இருக்கும்.
அண்ணே ஃபர்ஸ்ட் நைட்னா என்னண்ணே?
எப்ப காதல் பண்ணுவீங்க?
தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ வாழ்ந்து தொலாடி. தெரிஞ்சால் பண்ண மாட்டாங்களா? எல்லா காதல் பண்ணுறவன் உடனே ரப்பு ரப்புன்னு இப்படித்தான் வர்ணிப்பாங்க.
வா வான்ற என்ன பண்ற?
அவனுக்கு தெரியாதவன் கிழட்டு முண்டை.
ஆமா இல்லையா?
உங்களை சொல்லுடா சார் அவரை. நீங்கள் சட்டி பூ போட்ட சட்டி தானே போட்டிருக்கீங்க,
ஏ இல்ல இல்ல, இன்னைக்கு கட்ட மாட்டேன் சட்டி
ஐயா
எப்படி தெரியும்?
உள்ள கழட்டி போட்டிருக்கு, காய போட்டு
பாருங்க மாமா, உங்க மாமா தானே வாங்கி கொடுத்தாரு எனக்கு.
கழட்டி காய போட்டுருச்சு உள்ள.
சின்ன பிள்ளைந்தே அவர் தானே வாங்கி தருவாரு.
அதனால ஏ என்ன என்ன செய்ய மருதமணி?
என்ன செய்யணும் கேட்கிறாங்க.
பணியாரம் சுடுறா, பணியாரம் சுடு. நீ பணியாரம் ஊத்து, நான் குத்தி குத்தி எடுக்கிறேன்.
ஊத்துறமா
மொத்தத்தில் ரெண்டு பேரும் ஊத்த மாட்டியப்ப.
என்ன சார், என் மேல ஒரு கொலைக்காசு போடுங்க சார். இவனை கொண்டு விட்டு கூட உள்ள என்னடா போடா, வெறுப்பாய் போயிடுவாங்க பூரா இளைஞர்கள். நீங்க போங்க பையன், பண்ண மாட்டேன், போங்க போங்க, நீங்க எல்லாம் போங்கப்பா. என்னடா பண்ற பண்ற பண்ற
மாமா நான் போறேன் மாமா,
என்ன பண்ணுறேன்னு
இந்த பண்ண மாட்டேங்கிறேன், நான் போறேன்.
பண்ண மாட்டியா? நீ போ. எவ்வளவு நேரம் வேணாம் வேணாம் வேணாம். வந்துட்டது வந்துட்ட, வந்தது வந்துட்ட, கொஞ்ச நேரம் நான் ஏதாவது சொல்லி தரவாடா.
இப்போ பண்ணுறேன், நீயே சந்தோஷப்படுவானே. உங்கள் அப்பா ஏழு அடி இருப்பாரா? என்ன
என் அப்பா ஏன்டா இருக்கிற நீ?
அவங்க அப்பாவை ஏழாடி பாரு, அவங்க அப்பாவுக்கு இத்தனை வண்டி
ஐயா
மீச பெருசா, அதே மீச பெருசா இருக்கு.
இப்ப அடியாயா முக்கியம்?
அவங்க அப்பா புடிச்சுக்கிட்டு
ஊருக்கு போகணுமா? ஊருக்கு.
ஊருக்கு கூட்டு போயிரு. அவங்க அப்பா அங்கேயே காத்து வச்சுக்க.
தலையில இந்த பண்ணி
ஐயோ ஆண்டவா,
நம்ம பத்திரிக்கையில் உங்கள் அம்மா உங்கள் தாய் மாமன் பேரெல்லாம் போடு.
ஏய் சரி, நீ யாரை போட்டா என்ன போட்டி எனக்கலையா?
டேய் பத்திரிக்கை அடிக்கிற நேரமான பொண்ணு பக்கத்துல வந்துச்சுடா. தக்க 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 தக்க
மாமா மாமா மாமா, அவருக்கு என்ன போடுறதுன்னு தெரியல மாமா.
அண்ணே அண்ணே
அண்ணன் ஒன்ன போட
அண்ணே, கல்யாணத்துக்கு கெடா கறி ஓடுவேன், செவரொட்டியை கல்யாணம் சுடக்கூடாது நீ.
போட கடாக்குன்னு விட்டு மயத்து கறி விட்டு
இவர் இப்பவே இப்படி பண்றாரு மாமா, கல்யாணத்துக்கு அப்புறம்.
அவர் வந்து பண்ணுவார்.
அது என்ன மாதிரி வாமா, ஏன்டா வாமா
மாமா
அங்கே போயிடாத, பன்னெண்டு போர் போடுவாங்க, ஒரு தண்ணி கசிவே ஏற்படும். வாடா
வாடா, என்ன வாடா போடா.
வாடா
வாடா முடிச்சுட்டு போவான்.
அண்டாரி மலை, என்ன எத்தனை உடம்பு பண்ணுவ?
வா.
விடிஞ்சிருச்சு மாமா, விடிஞ்சிருச்சு விடிஞ்சிருச்சு.
உடைச்சிருச்சா?
இவன் என்ன எதுவுமே ஆரம்பிக்கல.
இடிஞ்சிருச்சு. ஆனா ஒண்ணும் ஆகல.
ஆ
ஆனா உனக்கு ஒழுகுது
வேர்த்து ஒழுகுது மாமா.
இல்ல பூரா வேர்த்து.
ஓ நான் நீ குளிக்கும் போதெல்லாம் பக்கத்துல இருந்து சோப்பு போட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஐயோ சோப்பரானா
நீ எதுக்குமே கவலைப்படாத என் தங்கமே.
சோப்பு போட்டு உள்ள விட்டுறா. சோப்ப உள்ள வச்சிரு, பாத்திரத்துக்குள்ள வச்சிரு.
அவன் சொன்ன ஆங்கிலே வேற.
உங்களை கொண்டு விடு போக. மொத்தத்துல இவன் பண்ண மாட்டான். ஆமா
சாமி சாமி அட்வான்ஸ் வாங்கி Advance வாங்கிட்டேன் கொஞ்ச நேரம்.
I love you.
இதை சொல்ல இவ்வளவு நேரம் அந்த
செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு செந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போ அடங்குதில்லை. செவ்வரளி தோட்ட
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன்.
செந்துக்கட்டம் பாடதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.